சீர்காழி அருகே விளந்திடசமுத்திரம் கிராமத்தில் மற்றொரு பள்ளியின் அங்கீகார எண்ணுடன் போலியாக செயல்படும் தொடக்கப்பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய மாணவர் சங்கத்தினர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் புகார் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே போலியாக நடத்தப்படும் பள்ளியின் மீதும் அதன் உரிமையாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய மாணவர் சங்கத்தினர் மாவட்ட தலைவர் அமுல் காஸ்ட்ரோ தலைமையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் புகார் மனு அளித்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். சீர்காழி வட்டத்திற்கு உட்பட்ட விளந்திடசமுத்திரம் மருதநாயகம் காலனி தெருவில் ஒரு வீட்டில் ஸ்ரீ பத்மாவதி மழலையர் தொடக்கப்பள்ளி என்ற பெயரில் போலியாக வேறொரு பள்ளியின் அங்கீகார எண் மற்றும் இ எம் ஐ எஸ் நம்பருடன் ஓய்வு பெற்ற வட்டார கல்வி அலுவலர் சீனிவாசன் என்பவரால் பள்ளிக்கூடம் நடத்தப்பட்டு வருகிறது. பள்ளிக் கல்வித்துறையில் இ எம் ஐ எஸ் தரவுகளில் சீர்காழி வட்டாரத்தில் மேலே குறிப்பிட்டுள்ள பள்ளி பெயர் இல்லை. பள்ளி கல்வித்துறையின் வழிகாட்டுதலின்படி உரிய கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அடிப்படை வசதிகள் மற்றும் காற்றோட்ட வசதிகள் எதுவும் இல்லாமலும் ஒரு அறைக்குள் இருபத்தி நான்கு குழந்தைகளை அடைத்து வைத்து பாடம் நடத்தி வருகின்றனர். அங்கீகாரம் இல்லாத பள்ளியில் ஆர் டி ஓ சேர்க்கை நடைபெறுவதாக விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. போலியாக மற்றொரு பள்ளியின் அங்கீகார எண்ணை பயன்படுத்தியும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வரும் பள்ளியின் மீதும் அதன் உரிமையாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் அளித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
அநேகமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில ஒரு குழந்தை மழலையர் ஸ்கூல் என்பது எல்லா காற்றோட்ட வசதியோடு மாணவர்கள் பயிலக்கூடிய வசதியோடு இருக்க வேண்டும். ஆனால் சீர்காழியில் ஸ்ரீ பத்மாவதி என்ற பள்ளிக்கூடத்தில் எந்த ஒரு மாணவர்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் ஒரு பள்ளிக்கூடம் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இருபத்தி நான்கு மாணவர்களுக்கும் அரசு அங்கீகாரம் பெற்ற அந்த சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த பள்ளிக்கூடம் ஒரு அங்கீகாரம் இல்லாத பள்ளிக்கூடம். இன்னொன்று என்னன்னா, அந்த பள்ளிக்கூடத்தில் வெளியில விளம்பரம் என்பது செய்யப்படுகிறது. ஆர்டிஐ மூலமாக மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்பது ஒரு பொய்யான பிரச்சாரத்தை அந்த பள்ளிக்கூடம் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் தகவல் உரிமை சட்டத்துல ஆஹ் போட்டபோது அந்த பள்ளிக்கூடத்துல வழக்கு என்பது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிற தகவலும் வருகிறது. எனவே கல்வித்துறை உடனடியாக இதை ஆஹ் தலையீடு செய்து தீர விசாரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய மாணவர் சங்கம் இன்றைய தினம் கல்வி அலுவலரிடம் மனு கொடுக்க வந்து.